தென்னிந்திய அளவிலான ரோல் பால்போட்டி தமிழக அணி வெற்றி பெற்று சாதனை. தென்னிந்திய அளவிலான ரோல் போட்டிகள் கடந்த 13, 14ஆம் ஆகிய தேதிகளில் கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட அணிகள் கலந்து கொண்டனர். தமிழக அணி சார்பில் திண்டுக்கல்லை சேர்ந்த 31 வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் 17 வயதுக்கு மேற்பட்டோர், 14 வயதுக்கு மேற்பட்டோர், 9 வயதுக்கு மேற்பட்டோர், 9 வயதுக்கு உட்பட்டோர் என நான்கு பிரிவுகளிலும் பெண்கள் அணி முதலிடத்தை பிடித்து சாம்பியன் பட்டத்தை பெற்று சாதனை படைத்தது. இந்த நான்கு பிரிவுகளையும் விளையாடிய ஆண்கள் அணி இரண்டாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்தது. வெற்றி பெற்று தமிழகம் திரும்பிய திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த 31 வீரர் வீராங்கனைகளுக்கு சின்னாளப்பட்டி ராஜன் உள்விளையாட்டு அரங்கில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சர்வதேச நடுவர் மாஸ்டர் பிரேம்நாத், பயிற்சியாளர்கள் மற்றும் வீரர் வீராங்கனைகளின் பெற்றோர்கள், பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
ஆ, வீடியோ எடுக்கிறீங்களா? ஆமாம், வெயிட் பண்ணுங்க. இப்போ கிளாஸ் போடாதீங்க. கிளாஸ் போடாதீங்க.
பேரண்ட்ஸ் கொஞ்சம் கோச்சுக்காம வெயிட் பண்ணுங்க. அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும்.
ஆ, முதல்ல.
வணக்கம், என் பேர் பசும்பொன் பாரதி. 13, 14 ஆகிய தேதியில் வந்து கேரளாவில் கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் வந்து 6th South Indian roll ball match வந்து நடந்துச்சு. அதில் வந்து சீனியர், ஜூனியர்ஸ் ரெண்டு இது பிரிவுக்கும் நடந்துச்சு. அதில் வந்து பாய்ஸ் வந்து செகண்ட் ப்ரைஸும் கேர்ள்ஸு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸும் தமிழ்நாட்டுக்காக வாங்கியிருக்கோம். இது இதில் வந்து நேஷ்னல்ஸுக்கும் செலக்ட் ஆகியிருக்காங்க. இதுலேயும் நாங்கள் அடுத்த மேட்ச் நேஷ்னல்ஸுக்கு போய் அங்கேயும் கப்பை வின் பண்ணிட்டு திண்டுக்கலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்ப்போம்னு சொல்கிறோம். அப்புறம் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த கோச்சஸுக்கும் எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் கௌஷிகா. திண்டுக்கல் டீம்லேருந்து தமிழ்நாடு டீமுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி 6th South Zone roll ball சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஆறு ஸ்டேட் வந்தாங்க. அது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா. எல்லார் கூடயுமே வந்து டஃப்பாக விளாண்டு லாஸ்ட்டில் ஃபைனல்ஸ் வந்து கேரளா கூட 6-0ன்ற ஸ்கோரில் வின் பண்ணோம். எங்களுக்கு ஹெவியாக ப்ராக்டிஸ் கொடுத்த எல்லா கோச்சஸ் அண்ட் மேனேஜருக்கு ரொம்ப thanks.